அஸ்ஸலாமு அலைக்கும். Althaaf அகாடமியுடைய மூன்றாவது மாதிரி வினாத்தாள், மீட்டல் வினாத்தாள். இது வந்து ஏறுதல், சறுக்குதல், நீர் நிரப்புதல் சம்பந்தமான வினாக்களை உள்ளடக்கியது. இதுக்கு ஆன்சரை பார்ப்போமே. ஆனால் முதலாவது கேள்வி வந்து 13 மீட்டர் உயரமான சுவரில் ஒரு நத்தை 3 மீட்டர் உயரம் ஏறும்போது 1 மீட்டர் சறுக்கும் எனின் எத்தனையாவது தடவையில் ஏறும்போது, எத்தனை தடவைகள் ஏறும்போது சுவரின் உச்சியை அடையும் என்று கேட்டிருக்கும். அதாவது இதுக்கு வந்து செய்முறை எல்லாருக்கும் தெரியும். எப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு நத்தை ஒன்று ஏறுது எத்தனை மீட்டர்னு சொன்னா 13 மீட்டர் உயரமான ஒரு சுவர் இருக்குது. இந்த நத்தை வந்து 13 மீட்டர் உயரமான சுவர்ல 3 மீட்டர் ஏறினா 1 மீட்டர் வந்து சறுக்குதா அப்படின்னு சொன்னா எத்தனையாவது தடவையில இது வந்து சுவர்ற உச்சியை அடையும் என்று கேட்டீங்க. அதுக்கு வாய்ப்பாடு என்ன சொன்ன, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உயரம், அது உயரம் எத்தனை மீட்டர் உயரம், எத்தனை மீட்டர் ஏறுவது, எத்தனை மீட்டர் சறுக்குவது, இந்த மாதிரி நமக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு தெரியணும். இது வந்துட்டு என்ன, எத்தனை ஏறுது எத்தனை சறுக்குதுங்கிற மாதிரி தெரிஞ்சோம்னு சொல்லி சொன்னா நம்ம அங்கே ஆன்சர் செய்யலாம். இதுல சுவர்ல சொல்லப்பட்டிருக்குது 13 மீட்டர் உயரமான சுவரா. சரி, 13 மீட்டர் உயரமான சுவர், இது 3 மீட்டர் ஏறினா 1 மீட்டர் சறுக்குற அப்படி சொல்லப்படுது. அப்ப இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் ஏறினா இங்க 3 மீட்டர் ஏறுது, 1 மீட்டர் சறுக்குது என்று சொல்லப்படுது. அப்ப இது எத்தனையாவது தடவையில உச்சியை அடையும்னு சொல்லி சொன்னா, இப்ப நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு செய்யற இதுல இருந்து உயரத்துல இருந்து சறுக்கிறத கழிக்கிற, அடுத்தது இதுல இருந்து இதை கழிக்கிற, அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு ஏறினத்துல இருந்து, அதாவது உயரத்துல இருந்து சறுக்கினத்தை கழிக்க மாட்டா 13ல இருந்து 1 போகணும், பிரிக்கணும் வார விடையே. சரி, இதுல வாரத்தை பிரிக்கணும். 3ல இருந்து 1 கழிச்சு, அப்ப 3ல இருந்து 1 போகணும். இப்ப 13ல இருந்து 1 போனா 12, 3ல இருந்து 1 போனா 2. இப்ப 12 நாங்க ரெண்டா பிரிச்சோம், 12 ரெண்டா பிரிச்சா எத்தனை வருமாண்டா 6 தடவை என்று சொல்லி வரும். அப்ப இதுக்குரிய ஆன்சர் என்னடா, முதலாவதுக்குரிய ஆன்சர் வந்து 6 தடவைங்கிறது வரும். ரைட், அடுத்த கேள்வி வந்து 31 லிட்டர் கொள்ளக்கூடிய பாத்திரம் ஒன்று கீதா ஒரு தடவைக்கு 5 லிட்டர் நீரை 31 லிட்டர் பாத்திரம் கொள்ளக்கூடியது. அதாவது ஒரு டேங்கி, அதாவது ஒரு ஏனம் ஒன்று இருக்குது, அந்த ஏனம் வந்து 31 லிட்டர் கொள்ளக்கூடியது, தண்ணியை வந்து 31 கொள்ளக்கூடியது. கீதா ஒரு தடவைக்கு வந்து 5 லிட்டர் நீரை ஊற்றும் போது அப்பாத்திரத்தை நிரப்புவாள். அதே நேரம் அவளை தங்கை ஒரு தடவைக்கு 3 லிட்டர் நீரை வந்து வெளியே எடுக்கிறாள். எனின் கீதா எத்தனையாவது தடவையில நீர் ஊற்றும் போது பாத்திரம் முற்றாக நிரம்பும் என்று சொல்லி கேட்டேன். அப்ப இதுவும் அதே மாதிரி தான், எந்த வித்தியாசமும் இல்லை. அப்ப இதுக்கு வந்து என்னன்னு சொன்னா கொள்ளக்கூடிய அளவு நாங்க பார்க்கணும். இதுக்கு வந்து கொள்ளக்கூடிய அளவு ஒரு தடவைக்கு 5 லிட்டர் ஊத்துறோம், 3 லிட்டர் செய்யறான். அப்ப இது வந்துட்டு கொள்ளக்கூடிய அளவு, அந்த பாத்திரம் எவ்வளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவு. அடுத்தது வந்து நீர் வந்து ஊற்றுப்படுறது, நீர் வந்து ஊற்றப்படுது, அடுத்து நீர் வந்து வெளியாக்குற. அப்ப அதுல கொள்ளக்கூடிய அளவுன்னு சொன்னா 31 லிட்டரா அதுல சொல்லப்படுது. 31 லிட்டர் ஊற்றுப்படுற ஒரு தடவைக்கு 5 லிட்டர், 3 லிட்டர் வெளியாக்கப்படுறது. சரி, கன்ஃபர்மானு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கேள்வி பேப்பர் கூட கையில் இருக்கும். இப்ப பாருங்க, 5 லிட்டர் ஊற்று நீர் வந்து 5 லிட்டர் ஊத்துற, 3 லிட்டர் அவுட் ஆகுது. சரி, அப்ப எத்தனையாவது தடவையில் எடுப்பாங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு இதுல இருந்து இதை கழிங்க. 31ல இருந்து 3 கழிச்சு வாரது என்னன்னு சொல்லி சொன்னா 28 வரும். அடுத்தது இதுல இருந்து இதை கழிச்சு கீழே, இதுல இருந்து இதை கழிச்சு 5ல இருந்து 3 போனா, 5ல இருந்து 3 போனா என்ன வர மாட்டோம், 5ல இருந்து 3 போனா 2 2 வரும். சரி, இப்ப 28 ரெண்டா பிரிக்கணும். 28 ரெண்டா பிரிக்கணும். 28 ரெண்டா பிரிச்சா 14 தடவை அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்கும் எங்களுக்கு. அப்ப இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி சொன்னா 14 தடவை. இது வந்து ரெண்டாவது விடையா இருக்கும். மூன்றாவது வினா, 10 மீட்டர் உயரமான கிணற்றின் அடியிலிருந்து ஒரு தவளை 2 மீட்டர் பாயும் போது 1 மீட்டர் சறுக்கு. மொத்தம் முதிர உயரம் என்னண்டா 10 மீட்டர் உயரம், கிணத்துண்ட உயரம், அது ஆழம் இருக்குது. கிணறு இருக்குதுன்னு சொன்னா கிணறு ஆழம் என்னன்னு சொன்னா 10 மீட்டர். அதை கிணத்தின் அடியில இருக்குது. இது என்னன்னு சொல்லி சொன்னா 2 மீட்டர் பாயக்குள்ள ஒவ்வொரு பாய பாய மேல வாரத்துக்கு. அப்ப 2 மீட்டர் பாஞ்சா 1 மீட்டர் வந்து சறுக்கு வாரு. அப்ப கிணற்றின் ஆழம் அல்லது உயரம் கீழ இருந்து வாரது. சரி, அடுத்தது அவர் வந்து பாயுற அல்லது ஏறுறது. அடுத்தது வந்து சறுக்குறது, ஏறுவது சறுக்குவது. இப்ப ஆழம் 10 மீட்டர், சறுக்குற எத்தனை 2 மீட்டர் ஏறினா 1 மீட்டர் சறுக்குவார். 2 மீட்டர் ஏறினா 1 மீட்டர் சறுக்குவார். அப்ப நாங்க என்ன செய்வோம், ஆழத்துல இருந்து சறுக்குறதை கழிப்போம். அண்டா 10ல இருந்து 1 போனா 9 பிரிக்கணும். 2ல இருந்து 1 போனா, 2ல இருந்து 1 போனா அப்ப 1. அப்ப 9 கீழ் 1ண்டா 9 தடவை என்று சொல்லி ஆன்சர் கிடைக்கும். அப்ப இதுக்குரிய ஆன்சர் வந்து 9. நாலாவது கேள்வி, வழுக்கு மரம் ஒன்று வழுக்கு மரம் ஏறும் போட்டி ஒன்றில் 35 மீட்டர் உயரமான வழுக்கு மரம் ஒன்றின் 5 மீட்டர் ஏறும்போது ஒருவர் 2 மீட்டர் சறுக்குவார். எனவே வழுக்கு மரத்தின் உச்சியை அடைய எத்தனை தடவை முயற்சி அடையும்? இது அதே மாதிரி. அப்ப இதுக்கு வந்து வழக்கு மரத்தின் உயரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல உயரம் எத்தனை அப்படின்னு நமக்கு தெரியணும். அடுத்தது வந்து எவ்வளவு ஏறுவாருன்னு தெரியணும், எவ்வளவு சறுக்குவாருன்றது தெரியணும். இதை நாங்க தெரிஞ்ச மட்டும் நாங்க போட்டு ஆன்சர் எடுக்கலாம். இது 35 மீட்டர் என்று சொல்லப்படுது. நாலாவது கேள்விக்கு என்னன்னு சொன்னா 35 மீட்டர்.
இதுல வழுக்கு மரம் வந்து 35 மீட்டரா, ஏறுறது 5, 2 சறுக்கிறதா? சரி, அப்ப 35 மீட்டர் உயரம், ஏறுறது 5, 2 சறுக்கிறது. அப்ப இதுக்கு எப்படி செய்யலாம்? 35ல இருந்து 2 கழிச்சா என்ன வரமாட்டா? 33 வரும். 5ல இருந்து 2 கழிச்சா என்னண்டா 3 வரும். இதை பிரிக்கிறதுக்கு போடும். உங்க மனசாலே பார்த்து படலாம். இதுல இருந்து இதை கழிச்சு வாரபடி, இதுல இருந்து இதை கழிச்சு வாரபடி பிரிச்சோம்னு சொன்னா 11 3 33, 11 தடவை என்று சொல்லி வரும். சரியா? ரைட். அப்ப இதுக்குரிய ஆன்சர் என்னண்டா 11 என்றது. அப்ப முதலாவது ஆன்சர் அறிக்கை. ஐந்தாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா தொட்டி ஒன்றில் கொள்ளளவு 15 லிட்டர் ஆகும். இது ஏனும் குழாய் நீர் குழாய் ஊடாக நிமிடத்துக்கு 3 லிட்டர் நீர் ஊற்றுகின்ற அதே நேரம் பி என்ற குழாய் ஊடாக ஒரு நிமிடத்துக்கு 2 லிட்டர் வெளியேறுகின்றது. என அருகில் உள்ள படம் காட்டுகின்றது. அப்ப இது ஏங்கிற இதால வந்துட்டு ஒரு நிமிடத்துக்கு 3 நிமிஷம் ஊத்துறாங்களாம். இது வந்து 15 லிட்டர் கொள்ளக்கூடியதான். இந்த டேங்கி வந்து 15 லிட்டர் கொள்ளக்கூடியது. இதால 3 லிட்டர் பைப்பால ஊத்துறாங்க. பிஆல் இந்த துளையூடா இவிடத்த ஒரு துளை ஒன்றைக்கு இதோட ஒரு நிமிஷத்துக்கு 1 லிட்டர் வெளியாகுது. இங்க ஒரு நிமிஷத்துக்கு வந்து 3 லிட்டர் போகக்குள்ள இங்க 1 லிட்டர் வெளியாகுது. ரைட். இதை வந்து தரப்பட்டிருக்குது. மேலும் காலை 8 மணிக்கு ஏனும் நீர்க்குழாயோட நீர் நிரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப 8 மணிக்கு, சரியா? 8 மணிக்கு வந்து நீர் நிரப்புறதுக்கு ஆரம்பிக்காங்க. எத்தனை மணிக்கு தொட்டி நிரம்பும்? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க எத்தனை மணிக்கு தொட்டி நிரம்பும்னு கேட்குறாங்க. அப்ப பாருங்க, இதுல தொட்டி இதை பார்ப்போம். அதுல உயரம், அதாவது அதுல ஆழம், அதாவது கொள்ளக்கூடிய அளவு, கொள்ளக்கூடிய அளவு. ரைட். இது ஊற்றுவது, நீரை ஊற்றுற, நீர் வந்து ஊற்றுவது. அடுத்தது வெளியேறுவது, துளையூடாக கசிகிறது. அப்ப இதுல ஆழம் வந்து, அதாவது கொள்ளக்கூடிய அளவு 15 லிட்டர். ஊற்ற ஒரு நிமிஷத்துக்கு ஏ குழாயால 3 லிட்டர் ஊற்றப்படுது. பி குழாயால ஒரு நிமிஷத்துக்கு வந்து 1 லிட்டர் அவுட் ஆகுது. ஆகவே இதை வச்சு நாங்க செய்ய புறப்பட்டோம்டா 15ல இருந்து ஒன்றை கழிக்க வேண்டா 14 பிரிக்கணும். இதுல இருந்து ஒன்றை கழிக்க வேண்டாம், 3ல இருந்து ஒன்றை கழிக்க வேண்டாம் 2. அப்ப 14ல இருந்து ரெண்டா பிரிச்சா 14 ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா 7 தடவை என்று சொல்லி வரும். அப்ப 7 தடவையால, அதாவது 7 நிமிஷம், 7 தடவை என்றால் 7 ஒவ்வொரு ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப இது வந்து 7 நிமிடங்கள், நிமிடத்தால இது வந்து நிரம்பும்னு சொல்லப்படுது. அப்ப 8 மணிக்கு நீர் ஊற்றுறதுக்கு ஆரம்பிச்சா எத்தனை மணி ஆகும்னு சொன்னா 8 7க்கு 7 நிமிஷத்துல கூட்டி விட்டோம்டா சரி. அப்ப 8 7க்கு வந்து இது நீர் வந்து நிரம்பும், அதாவது தொட்டி வந்து நிரம்பும். அப்ப தொட்டி காலையில் என்று சொல்லப்பட்டதற்காண்டி முப்பகல் 8 7 முதலாவது ஆன்சரா இருக்கும். முப்பகல் 8 7.
அடுத்தது ஆறாவது கேள்வி. தோட்டத்தில் 3 மாமரங்கள், ஒரு வாழை மரம், ஒரு 2 பலா மரங்கள் என வரிசையாக தொடராக நடப்பட்டுள்ளது. தோட்டத்தில் 50 மரங்கள் நடப்பட்டால் அங்கு நடப்பட்டுள்ள வாழை மரங்கள் பலா மரங்கள் முறையே என்னன்னு கேட்டீங்குது? மா வந்து 3. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மாமரம், வாழை மரம், பலா மரம். மாமரம், வாழை மரம், பலா மரம். மா வந்து 3 இருக்குதான், வாழை மரம் 1 இருக்குதான், பலா மரம் 2 இருக்குதான். அப்ப நாங்க விரிச்சு அழியினம்னு சொன்னா மா மா மா, அடுத்தது வாழை 1, அடுத்தது பலா பலா. ரைட். அப்ப இங்க எத்தனை பிளேஸ், எத்தனை இடம் இருக்கு என்று பாருங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க என்ன ஒரு வாழை மரம், 2 பலா மரம். இப்ப எத்தனை பிளேஸ்? இங்க 3 1 4 2 6 பிளேஸ். அப்ப 50 மரங்கள் நடப்பட்டா எத்தனை வாழை, எத்தனை இது? இப்ப 1 2 3 4 5 6 இடங்கள். அப்ப 50 நீங்க 6 ஆல பிரிச்சிங்களா 6 8 48, 2 மீதி. இந்த 8 என்ன அர்த்தம் என்று சொல்லி சொன்னா இது 8, இது 8, இது 8, இது 8, இது 8, இது 8, 2 மீதி வந்தா இது 1, இது 1. ரைட். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல 9 இருக்கும், இதுல 9 இருக்கும், இது 8 8 8 8. கேட்டது நமக்கு வாழையும் பலாவும். அப்ப இவ்வளவும் தான் கேட்டீங்க. அப்ப 8 வாழை மரமும் 8 மட்டும் 16 பலா மரங்களும். ஆகவே 8, 16 என்கிற ஓர்டர்ல நமக்கு ஆன்சர் இருக்கணும். 8, 16 முதலாவது ஆன்சர். ரைட். அடுத்த கேள்வி ஏழாவது. மார்ச் 22ஆம் திகதி ஆரிசினது பிறந்த தினமாகும். அவனது பிறந்த தினத்திற்காக அவனது 7 நண்பர்களும் வாழ்த்து அட்டை வழங்க உத்தேசித்தனர். எனின் அவனுக்கு பகிரப்படும் வாழ்த்து அட்டைகள் எத்தனை? அதாவது பிறந்த நாள்னு சொன்னா ஒரு ஆளுக்குத்தான் பிறந்த நாள். அப்ப அவருக்கு வந்து மற்ற நண்பர்கள் எல்லாம் கொடுப்பாங்க, அவர் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாரு. அடுத்தது மற்ற ஆட்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆகவே ஒரு ஆளுக்கு பிறந்த நாள்டா 5 நண்பர்கள் இருந்தாண்டா 5 பேரும் தான் கொடுப்பாங்க. சரி, அப்ப 5 தான் தேவை. இங்க வந்து 7 நண்பர்கள் இருக்குது, 7 தான் இங்க வாழ்த்து அட்டை தேவை. ஆனா இது ஒரு புது வருட பிறப்பாகவோ அல்லது எல்லோரும் கொண்டாடுற சகலரும் கொண்டாடுற ஒரு பண்டிகையாக இருந்தா அது எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆகவே அங்க வாழ்த்து அட்டை 7 பேர் இருந்தா 7க்கு 3க்கு 6, 7 6 42ன்னு சொல்லி ஆன்சர் வரும். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க ஒரு ஆளுக்கு தான் பிறந்த நாள், அப்ப அவருக்கு தான் எல்லாரும் கொடுப்பாங்க. 7 பேர் இருந்தாண்டா 7 பேரும் ஆரிசுக்கு கொடுப்பாங்க. ஆகவே இப்ப இது வந்து 5. இப்ப இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 5 நாடுகள் இருக்கு. இந்த 5 நாடுகளும் தங்களுக்குள்ள போட்டி போடணும் என்று சொன்னா இது இலங்கைன்னு சொல்லி வைக்க மாட்டா, இது இதோட போட்டி போடும், இதோட போட்டி போடும், இதோட போட்டி போடும், இதோட போட்டி போடும். அப்ப எத்தனை போட்டின்னா 4 போட்டி வருகிறது. ரைட். இது இந்தியா என்று சொல்லி சொன்னா இது இலங்கை, இது இந்தியா என்று சொன்னா இது ஏற்கனவே இலங்கையோட போட்டி போட்டாச்சு. இப்ப இதோட 1 2 3. ரைட். இது பாகிஸ்தான் சொன்னா இது ஏற்கனவே இதோட ஒன்று போட்டிட்டாச்சு, இதோட போட்டிட்டாச்சு. அப்ப இதோடையும் இதோடையும் தான் போட்டியிடணும். ஆகவே 2. ரைட். இது வந்து பங்களாதேஷ் என்று சொல்லி எடுத்தோம்டா இது இதோட போட்டியிட்டாச்சு, இதோட போட்டியிட்டாச்சு, இதோட போட்டியிட்டாச்சு, இதோட மட்டும்தான் போட்டிட்டு. அப்ப 1. அப்ப எவ்வளோத்தையும் கூட்டிட்டோம்டா 4 3 7 2 9 1 10. அப்ப இதுக்குத்தான் நாங்க கைகுலுக்கல் முறையில செய்வோம். என்னண்டா 5 பேரு தங்களுக்குள்ள கை குலுக்கினா 5க்கு 3க்கு 4, அதை 2ஆல பிரிப்போம். அப்ப இதையும் இதையும் வெட்டினோம்னு சொல்லி சொன்னா 2 5 2 10. அப்ப 5 விளையாட்டு நிறுவனம் விளையாட்டு நாடுகள் தங்களுக்குள்ள போட்டி போடுதுன்னு சொன்னா 5 5க்கு 3க்கு 4, அதை 2ஆல பிரிச்சோம்னு சொல்லி சொன்னா 10ங்கிறது வரும். ஆகவே இது ஒரு கைகுலுக்கல் மெத்தட் மாதிரி தான் இதை வந்து செய்யணும் நாங்க. ரைட். அப்ப இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு சொன்னா 10 போட்டிகள்ன்றது எங்களுக்கு ஆன்சரா கிடைக்கும்.
அடுத்தது எட்டாவது வினா. விளையாட்டு மைதானத்தை சுற்றி சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு 4 நிறங்கள் இருக்கும் என்ற ஒழுங்கில் நிற அலங்கார மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டிருந்தது. எனின் 184வது மின்குமிழின் நிறம் என்ன? அப்ப இது எல்லாருக்கும் தெரியும். 184வது நிறம் வந்தா எப்படி செய்வீங்கன்னு சொல்லி போட்டு. அப்ப 184 நீங்க என்ன செய்வீங்க என்று சொன்னா 184 நீங்க 4 நிறம் இருக்கிறதுக்காக வேண்டி 184 4 இருக்கிறதுக்காக 4ஆல பிரிப்பீங்க. இப்ப நன்னாங்கு 16, இப்ப 2 மீதி 4 கீழே இறக்கணும்னு சொன்னா 6 4 24, இங்க மீதி வரல. ஆகவே எல்லாம் எத்தனை இருக்க மாட்டா 46 46 46 46 இருக்கும். ரைட். இப்ப மீதி வர இல்லை, இங்க மீதி வரலன்னு சொன்னா எத்தனையாவது எந்த நிறம் இருக்கும் என்று கேட்டா இங்க மீதி வரலன்னு சொன்னா கடைசி ஒன்று மீதி வந்தா சிவப்பு, பச்சை, அடுத்தது சொல்லப்பட்டது மஞ்சள், கருப்பு. இங்க சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு இது நாலும் இருக்குது. இப்ப ஒன்று மீதி வந்தா சிவப்பா இருக்கும். அதாவது 185 நீங்க பாத்தீங்கன்னா 185 நாலால பிரிக்கக்குள்ள நன்னாங்கு 16 2 மீதி 5 கீழே இறக்கணும்னு சொல்லி சொன்னா 25லயும் 6 4 24 1 மீதி வரும். இந்த 1 மீதி வாரத்தால இது 185வது நிறம் அந்த பல்பு சிவப்பா இருக்கு. 186வது 2 மீதி வரைக்கும் இது கொண்டு இது கொண்டு அப்ப பச்சை என்று வரும். 187 என்று வந்தா 3 மீதி கிடைக்கும். அப்ப இதண்டு வரும். சரி, இப்ப 184 மீதி வரல, மீதி வரலன்னு சொன்னா இதுல கடைசியாவது எது என்றா இது கருப்பு. ஆகவே மீதி வராட்டி மீதி பூஜ்ஜியமா இருந்தா அப்ப அது வந்து எத்தனை அஞ்சாவது பிரிச்சிங்கன்னா அஞ்சாவது, நாலாவது பிரிச்சிங்கன்னா நாலாவது, பத்தாவது பிரிச்சிங்கன்னா பத்தாவது. அப்ப இங்க நான் நாலாவது பிரிச்சிருக்கேன். அப்ப நாலாவது இதான் கருப்புங்கிறது ஆன்சர் அடிக்கும். அடுத்தது திருமண பந்தலில் சிவப்பு, நீலம், கருப்பு ஆகிய நிறக்கொடி 50 உண்டு. திருமண பந்தலில் சிவப்பு, நீலம், கருப்பு ஆகிய நிறக்கொடி 50 உண்டு எனின் அங்குள்ள நிறக்கொடிகளில் குறைவான தொகை கொண்டது. அப்ப இதுக்கு ஒவ்வொன்றும் எத்தனை என்று பார்த்து தான் நாங்க செய்வோம். அப்ப சிவப்பு என்னென்ன நிறம் இருக்குது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கேள்வியில சிவப்பு, நீலம், கருப்பு, சிவப்பு, நீலம், கருப்பு என்று சொல்லி 3 நிறங்கள் இருக்குது. மொத்தம் எத்தனைன்னு சொன்னா 50. 50 நீங்க 1 2 3 3ஆல பிரிக்கணும். 3ஆல பிரிச்சீங்கன்னு சொன்னா ஒரு தரம் ஒரு 3 3 2 மீதி பூஜ்ஜியத்தை கிழக்கினா 20லையும் 6 3 18 2 மீதி. அப்ப 2 மீதி வந்தா இங்க 16 வந்தீங்க. அப்ப இது 16, இது 16, இது 16, 2 மீதி வந்தா இது மட்டும், இது மட்டும், இதுக்கு இல்லை. ரைட். இப்ப சிவப்பு மொத்தமா எத்தனை வரும்டா? 17 வரும். நீலம் எத்தனை வரும்னு சொன்னா அது 17 வரும். கருப்பு எத்தனை வரும்னு சொன்னா 16 வரும். ஆகவே இங்க குறைய இருக்கிறது என்னன்னு சொன்னா கருப்பு கலர்ல குறைய இருக்குது. ஆகவே இதுக்குரிய ஆன்சர் என்னண்டா கருப்பு. மூன்றாவது ஆன்சர். 11வது வினா. ஒரு பாத்திரம் 20 லிட்டர் கொள்ளக்கூடியது. அதில் அண்ணன் ஒரு தடவைக்கு 4 லிட்டர் நீரை ஊற்றும் போது தம்பி ஒரு தடவைக்கு 1 லிட்டர் நீரை வெளியேற்றுகின்றார். அப்ப இது நான் ஏற்கனவே சொல்லி தந்திருக்கிறேன் முதலாவது இரண்டாவது கேள்விகளை போல. அப்ப இதுல வந்துட்டு கொள்ளக்கூடிய அளவு, கொள்ற அளவு 4 லிட்டர் ஊத்தினா 1 லிட்டர் வெளியாகுது. ரைட். கொள்ளக்கூடிய அளவு. அடுத்தது நீர் ஊற்றுப்படுறது, நீர் வெளியாகிறது, நீர் வெளியாகிறது. ரைட். இது கொள்ளக்கூடிய அளவு என்ன, அந்த பாத்திரம் எவ்வளவுக்கு கொள்ளும் அப்படின்னு சொல்லி கேள்வியை பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டர் கொள்ளக்கூடியதான்? 20 லிட்டர் கொள்ளக்கூடியது. எத்தனை லிட்டர் ஊத்துறாருன்னா 4 லிட்டர். எத்தனை லிட்டர் அவுட் ஆகுது? 1 லிட்டர். சரி, இப்ப பாருங்க, இதுக்கு செய்கிறது 20 லிட்டர் கொள்ளக்கூடியது, 4 லிட்டர் ஊற்றுப்படுகிறது, 1 லிட்டர் வெளியாகுது. அதாவது தம்பி 1 லிட்டர் வெளியாக்குறாரு. இப்ப இதுக்கு இதுல இருந்து இதை கழிக்கிறது. அப்ப 20ல இருந்து 1 போனா 19 பிரிக்கணும். இதுல இருந்து இதை கழிக்கிறேன் 3. சரி, இப்ப இதுக்கு என்ன ஆன்சர் என்று சொன்னா 19 3ஆல பிரிச்சா, 19 3ஆல பிரிச்சா 6 3 18, 1 மீதி. 1 மீதி வந்தாலோ 2 மீதி வந்தாலோ 3 மீதி வந்து எத்தனை மீதி வந்தாலும் இந்த வார முறைகளோட நாங்க 1 கூட்டணும். ஆகவே 7வது தடவை மீதிகள் வந்தா ஒன்றை இந்த வார தடவையோட ஒன்றை கூட்டணும். மீதி வரலன்னு சொன்னா தடவைகள் தான் விடையா இருக்கும். சரியா? ரைட். அப்ப இது வந்து 7வது தடவைங்கிறது ஆன்சரா நமக்கு கிடைக்கும். 11க்கு ஆன்சர் வந்து 2. 12வது, 20 மீட்டர் உயரமான கிணறு ஒன்றில் அடியில் உள்ள நத்தை ஒன்று ஒரு தடவைக்கு 5 மீட்டர் ஏறும்போது 3 மீட்டர் சறுக்காமல் ஏறும், மீதி சறுக்கும் எனின். அப்ப பாருங்க, 5 மீட்டர் ஏறினா 3 மீட்டர் சறுக்காது. அப்படின்னு எத்தனை மீட்டர் சறுக்கும் அப்படின்னு சொன்னா 2 மீட்டர் தான் சறுக்கு. அப்ப 5 மீட்டர் ஏறினா 2 மீட்டர் சறுக்குவாரு. இதுதான் எங்களுக்கு மெயினானது. இந்த 3 மீட்டர் தேவையில்ல, ஆனா சறுக்கிறது தான் நமக்கு தேவை. ஏறினா எத்தனை சறுக்குதுங்கிறது நமக்கு தேவை. ஆகவே இங்க 13வதுக்கு எத்தனை உயரம் என்று பார்த்தோம்டா, அதாவது அந்த கிணற்றின் ஆழம் வந்து 20 மீட்டர். அதாவது இதுல வந்துட்டு கிணற்றின் உயரம் வந்து அதாவது ஆழம் கீழே வாரது, அதாவது வெளியில பாயிற, அது ஏறுவது, அடுத்தது சறுக்குவது, இது எங்களுக்கு தெரியணும். அப்ப எத்தனை மீட்டர்னு சொன்னா 20 மீட்டர். எத்தனை மீட்டர் 20 மீட்டர். 5 மீட்டர் ஏறுவாரு, 3 மீட்டர் சறுக்க மாட்டார். சறுக்கிறது எத்தனைண்டா 2, 2 தான் சறுக்குவார். அப்ப இதுல இருந்து இதை கழிச்சோம்டா 18, இதுல இருந்து இதை கழிச்சோம்னு சொன்னா 3. அப்ப 6 தடவை என்று எங்களுக்கு விடை கிடைக்கும். 6 தடவை என்கிறதா விடை இருக்கும். அப்ப இதுக்குரிய ஆன்சர் வந்து மூன்றாவது ஆன்சர். ரைட். அடுத்தது 13வது வினா. 13 மூணாவது வினா. 6 நண்பருக்கு சித்திரை புத்தாண்டுக்காக வாழ்த்து மடல்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டனர். பரிமாறிய வாழ்த்து மடல்கள். இங்க 6 நண்பர்கள் பரிமாறுறாங்க. 6 பேரு என்னத்துக்காக? பிறந்த நாளுக்கா, புது வருட பிறப்புக்கா? அந்த புது வருட பிறப்புக்கு. அப்ப எல்லாரும் அதை கொண்டாரு அப்படின்னா 6க்கு 3க்கு 5 கை குலுக்கல் தான் ரெண்டால பிரிக்கிற, வாழ்த்து மடலுக்கு ரெண்டால பிரிக்கிற இல்லை அப்படின்ற 6 5 30. இதுதான் ரெண்டாவது ஆன்சரா இருக்கும் ஆன்சர். Thank you.